முருகாசரணம். ஆடிப்பெருக்கு நல்ல மணவாளன் அமைய இந்த நாளை மறந்துடாதீங்க. ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும். இதனை பதினெட்டாம் பெருக்கு என்றும் கூறுவார்கள். நதியை பெண்ணாக வணங்கும் நாள். ஆடிப்பெருக்கென்று நதிகளை வழிபடுவதன் மூலம் நீர்வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. புத்தாடை அணிந்து சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் மற்றும் வடகம் முதலான பதார்த்தங்களை எடுத்து சென்று நதிக்கரையில் அமர்ந்து நதிகளை தாயாக கருதி பூஜித்து விருந்துண்டு மகிழ்வார்கள். இந்த தினத்தில் செய்யப்படும் மங்கள காரியங்கள் பன்மடங்கு பலன் தரும் என்பது ஐதீகம். அன்றைய நாள் பெண்கள் ஆற்றில் குளித்து ஆற்றங்கரையில் ஆற்றங்கரையில் ஒவ்வொருவரும் பூஜை செய்ய ஒரு இடத்தை பிடித்து கொண்டு இந்த இடத்தை சுத்தம் செய்து பசுசாணத்தால் மெழுகி அதன் மேல் வாழை இலை விரித்து பிள்ளையார் சிலை வைத்து அதன் பின் அகல்விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவார்கள். ஆற்றங்கரைக்கு போகும் பொழுதே ஒரு முறத்தில் வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், பூ, ரவிக்கை துணி, காதோலை கருகமணி, திருமாங்கல்ய சரடு என ஒரு பெண் விரும்பி ஏற்கும் அனைத்தையும் வைத்து மற்றொரு முறத்தில் மூடி எடுத்து செல்வர். ஆற்றங்கரையில் இவற்றை வைத்து தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வணங்குவர். இந்த நன்னாளில் கணவனின் நலனுக்காக பிரார்த்திக்கும் ஒரு நாளாகவும் சொல்லலாம். காதோலை கரு கருகமணி காப்புக்கரிசி வைத்து பூஜை செய்யும் கன்னிப்பெண் சீக்கிரமே நல்ல கணவனை அடைவாள் என்பது நம்பிக்கை. தானிய அபிவிருத்தி, பயிர்கள் செழிக்க அருளும் அம்பிகையை பெண்கள் வம்ச அபிவிருத்தி, நற்குழந்தை பேறு வேண்டி வழிபடுவார்கள், வழிபாடு நடத்துவார்கள். குலம் விளங்க நல் வாரிசுகள் அமைய அம்பிகையை மனமுருகி பிரார்த்தனை செய்வார்கள். ஆடி பெருக்கென்று பெண்கள் தாலி பெருக்கி போடுவார்கள். இதன் மூலம் கணவரின் ஆயுள் அதிகமாகும் என்று நம்பிக்கை. மேலும் புது மணப்பெண்கள் ஆடிப்பெருக்கென்று புதிய மஞ்சள் கயிறை மாற்றிக்கொள்வார்கள். ஆடிப்பெருக்கு தினத்தன்று மறக்காமல் விரதமிருந்து வீட்டில் பூஜை செய்யுங்கள். வீட்டில் நாம் செய்யும் பூஜை செல்வத்தையும் அமைதியையும் பல மடங்கு பெருக அருள் புரியும். பூஜையை வீட்டிலே எளிய மு எளிய முறையில் செய்யலாம். வீட்டில் பூஜை செய்வது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். வீட்டில் பூஜை செய்ய ஒரு இடத்தை தேர்வு செய்து கொண்டு அந்த இடத்தை சுத்தம் செய்து பசு சாணத்தால் மெழுகி அதன் மேல் வாழை இலை விரித்து பிள்ளையார் சிலை வைத்து அதன் முன் அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். ஒரு தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், பூ, ரவிக்கை துணி, காதோலை கருகமணி, திருமாங்கல்ய சரடு என்று பெண்கள் விரும்பி ஏற்கும் அனைத்தையும் வைக்க வேண்டும். பிறகு தேங்காய் உடைத்து கற்பூரமேற்றி குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சூரிய பகவானையும் வணங்க வேண்டும். வயது முயர்ந்த முதிர்ந்த சுமங்கலி பெண் ஒருவர் சுமங்கலி பூஜை நடத்துவர். அதன் பிறகு அந்த பெண் தனது வீட்டு சுமங்கலி பெண்களுக்கு புதிய தாலி கயிற்றை மஞ்சள் கயிறு கொடுப்பர். அதை அவர்கள் அணிந்து கொள்வார்கள். திருமணமாகாத பெண்களும் தாலி சரடு போன்று மஞ்சள் கயிற்றை அப்போது காவேரி அன்னையை வணங்கி கட்டிக்கொள்வார்கள். அப்படி செய்வதால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை.
புது புனித நதிக்கரைகளுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியாதவர்கள் வீட்டின் பூஜை அறையில் ஒரு சொம்பில் தூய்மையான தண்ணீரை ஊற்றி அதில் மஞ்சள் தூள் போட்டு நிவேதனம் வைத்து ஏழு புனித நதிகளின் பெயரை கூறி வணங்கினால் போதுமானது. அதோடு இந்த நாளில் மகாலட்சுமி மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பதாக ஐதீகம். ஆகையால் குபேரனையும் மகாலட்சுமியையும் இந்த நன்னாளில் வணங்குவதால் குறைவற்ற செல்வம் வீட்டில் நிலைக்கும். அறிவிலும் முன்னோர்களின் வைத்தியம். அறிவியல் ரீதியாக பார்ப்போமானால் மஞ்சள் என்பது கிருமி நாசினியாகும். மஞ்சள் தடவிய கயிற்றை ஆடிப்பெருக்கன்று மாற்றிக்கொள்வதன் மூலம் கிரகங்களிலிருந்து வெளிப்படும் கதிர்கள் மற்றும் கிருமி நாசி நாசினியாக செயல்படும் மஞ்சள் பெண்களுக்கு ஏற்படும் பலவிதமான ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்களிலிருந்து காக்கும் வண்ணமாக அமைந்துள்ளது. மேலும் அன்றைய தினத்தில் உறவினர்களுடன் கூடியிருக்கும் சூழலில் அவர்களின் மனமும் மகிழ்ச்சியான சூழலில் இருப்பதினால் கிருமி நாசினியையும் அவர்களுடன் இணைத்து அவர்களை பாதுகாக்கும் அரணாக செயல்பட துவங்குகின்றது. இதுவே ஆடி பெருக்கன்று மாங்கல்ய கயிறு மாற்றுவதன் ரகசியமாகும். ஆகவே சுமங்கலி மற்றும் கன்னி பெண்கள் யாவரும் இந்நாளை தவறவிட வேண்டாம். ஏனெனில் சமயமும் ஆரோக்கியமும் சார்ந்து நமது முன்னோர்கள் சொன்ன வைத்திய முறை இதுவாகும். நன்றி.